தற்போதைய அண்மை செய்தி, thaipusam திருவிழாவை ஒட்டி தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவில் பஞ்சரத தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. தைப்பூச பெருவிழாவை முன்னிட்டு பஞ்சரத தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். சுவாமி, அம்பாள், விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் என 5 பிரம்மாண்ட தேர்களில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் கண்ணா வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ் கண்ணா, தற்போது அங்கு பக்தர்களின் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு? பாதுகாப்பு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா? கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் மிர்தா. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் பகுதியில் உள்ள மகாலிங்க சுவாமி திருக்கோயில் உள்ளது. இக்கோயில் ஆண்டுதோறும் வந்து தைப்பூச பெருவிழா வந்து 10 நாட்களானது வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான பெருவிழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. விழா நாட்களில் தினமும் பல்வேறு வாகனங்களிலிருந்து சுவாமி புறப்பாடு நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சரத தேரோட்டமானது இன்று நடைபெற்றது. முன்னதாக விசேஷ அலங்காரத்தில் வந்து சுவாமி, அம்பாள், விநாயகர், முருகர், சண்டீஸ்கேஸ்வரர் என 5 பிரம்மாண்டமான தேர்கள் வந்து பஞ்சமூர்த்திகள் வந்து எழுந்தருளினர். இதைத் தொடர்ந்து அது தேருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்கள் வந்து வடம் பிடித்து இழுத்தனர். இதைத் தொடர்ந்து தேரோட்டமானது திருவிடைமருதூரில் உள்ள 4 வீதியும் வழியாக வலம் வந்து தேரினை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து பக்தி பரவசத்தோடு வந்து பக்தர்கள் இழுத்து சென்றனர். வனிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ் கண்ணா.